ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லபுன்னு தள்ளி விட்றாதீங்க தயவுசெய்து, முக்கியமான ஒரு பதிவு இது. இந்த பாருங்க, இது வந்து கருநொச்சின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்கள், கருநொச்சி. இந்த நொ ஆ இந்த பாருங்க, இந்த நொச்சி வந்து கருநொச்சி. இந்த கருநொச்சி வந்து அவ்வளோ சாதாரணமாக எல்லாருக்கும் இங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அதிகபட்சம் கிராமத்தில் இருக்கும். இல்லை வேறு எங்கன்னா இருந்தாலும் நர்சரியில் எங்கன்னா இருந்தாலும் நீங்கள் வாங்கி அதை வீட்டை வச்சுக்கோங்க. ஆனால் சுத்தபத்தமாக வச்சுக்கணும், இல்லைன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் நமக்கு பிரச்சனை வரும். இது அவ்வளோ பவர் உள்ளது. இது இது வந்து சளி அதிகமாக சளி பிடிச்சிருந்துச்சுன்னா வேது பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இன்னும் முக்கியமான உடலில் இருக்கிற பிரச்சனை அனைத்தும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த கருநொச்சியில் இருக்குது. இந்த பாருங்கள், பின்னாடி பாருங்கள், ப்ளூ கலர் மாதிரி இருக்கும். இதை அந்த ப்ளூ கலராக இருக்கிறது தான் கொஞ்சம் கரு கருப்புன்னுவாங்க, கருநொச்சி அப்படின்னுவாங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து பசேல்னு இருக்கும், ப்ளூ கலர் இருக்கும். இது வந்து இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து சிறு மரம் வகை. இது வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், ஹைட்டு மிஞ்சி போனால் ஒரு கம்மியான ஹைட்டு தான், அதிகமாக ஒரு பத்து அடி அவ்வளோதான் டிஸ்டன்ஸ். இது ஒரு சிறு மகை மரம் வகை தான் இது. பாருங்கள், இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டிங்க வேது பிடிச்சா உங்கள் உடம்புல எந்த ப்ராப்ளமே வராதுங்க. நல்லா பாருங்கள், வாரத்துக்கு ஒரு வாட்டி வேது பிடிச்சா எந்த ப்ராப்ளமே வராது. இதுதான் இதனுடைய பவரு. பாருங்கள், இந்த மா இதை நல்லா காட்டுங்க பாருங்கள். ஏன்னா நல்லா காட்டணும், மக்களுக்கு வந்து தெரியணும். இந்த பாருங்கள், செடி இப்படி தான் இருக்கும், காற்றடிக்கிறதால அவ்வளோ தெரியலங்க. பாருங்கள், இந்த பாருங்கள், அடியில் வந்து ப்ளூ கலராக இருக்கும். நல்லா பாருங்கள், ப்ளூ கலராக இருக்கும், கரும் ப்ளூ. பாருங்கள் பாருங்கள், இதுவும் துளசி. இது நம்ம வயல் இதெல்லாம் வந்து இதுவும் துளசி கூட துளசி போட்டுக்குங்க, வேப்பந்தழை. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம நீலகிரி சொல்கிறாங்கல்ல, நீலகிரியும் கொஞ்சம் கூட ஹாட் பண்ணிங்க. இது மூணு நாலு வெரைட்டியும் யூஸ் பண்ணோம்னா அவ்வளவும் வந்து நமக்கு நன்மை தாங்க. அவ்வளவும் நமக்கு இது நாட்டு மருந்து எவ்வளோ விஷயம் இருக்குது, நம்ம எதுவுமே கண்டுக்கிறது இல்லைங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் உதவட்டும். கருநொச்சி தயவு செய்து கருநொச்சி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு கருநொச்சி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.
விஷயம் வந்து.